ஹலோ,
அடி ஏ என்னடி கமலி, இன்றைக்கு என்ன வித்தியாசமா இருக்கு?
நல்லா இருக்கணும். எப்படி இருக்கிறீங்க?
ஒரு நாளும் வேலை கிளம்ப மாட்டேன், எப்படி இன்றைக்கு கண்டு இப்படி கிளம்பி வந்திருக்கிற?
அதை விட விசர கிளப்பாம
என்ன இப்ப நீ போடுற வீடியோக்களை முடுங்க இதில் வார மாதிரி தெரியல.
அது ஒன்றும் வருகுதும் இல்லை, என்னத்தை போடுறோன்றும் தெரிய இல்லை, பெருசா வீடியோக்கள் ஒன்றும் கிடைக்குதும் இல்லை முந்திர மாதிரி.
ம் அப்போ இப்போ எங்கே வலிக்கிட்டுட்டா இன்றைக்கு?
அது ராத்திரி முழுக்க படுத்திருந்து யோசிச்சு பார்த்தேன். அந்த முந்தைய அந்த கடைசி சண்டையில் நடந்த வீடியோ கொண்டு போட்டேன் நான். அதுக்குத்தான் கொஞ்சம் வியூகள் கொமெண்டுகள் வெளிநாட்டுக்காரர் போட்டுச்சுன்னா அதுதான் போவோம் வெளிநா அன்னி பக்கம் வந்து வெளிக்கிட்டுட்டேன். உனக்கு என்ன அரசாங்க உத்தியோகமும் மாத சம்பளமும்
சரி சரி, போடடி உண்ட வீடியோவை நானும் நல்லா ஒரு லைக் கொண்டு போட்டு விட்றேன்னாக்கு.
மறக்காம சியா பண்ணி விட்டுரு.
ஓமோம் சரி அடி, இப்போ சந்திப்போம் இன்னொரு நாளைக்கு.
ம் சரி, ஓகே,
உன்னை எடுக்கிற வீடியோவை வடிவாக போடு, நல்லா எல்லாம் பார்த்து செய்வாங்க.
ஓமோ சரியா.
சரி, அங்கே எனக்கு இந்த எழுநூற்றி ஐம்பது பஸ் வந்துட்டுது, நான் அப்போ போட்டு வரேன்னா.
ஆ சரி, நானும் போயிட்டு வரேன். சரி, தண்ணி எந்த பக்கம் போவோன்ட்டு தெரியல. முல்லைத்தீவு பக்கம் போவோமா இல்லை நான் கிளிநொச்சி பக்கம் போவோமோன்னு யோசிக்கிறேன். சரி, எந்த பஸ் வருதுண்டு பார்ப்போம், அதில் முதல் ஏறி போவோம். நீங்கள் இல்லை அப்பாடாண்டு ஒரு மாதிரி வந்து இறங்கியாச்சு. நல்ல வீடியோ எடுக்க நல்ல இடமாயுந்தான் கிடக்குது. ஆனால் பஸ்ஸில் வாரேண்டா விசராயிருக்கு. ஒரு பைக் கொண்டு வாங்கினா தான் சரி. ஆனால் இந்த இடத்தை பார்த்தா வீடியோ போட்டால் நல்ல வியூவெல்லாம் போகுமெண்டு நிற்கிறேன். சரி, ஒரு சனத்தையும் காண இல்லை. எல்லா சனமும் வேலைக்கு போட்டு நம்ம போல கிடக்குது. அங்கே ஒரு அக்கா நிற்கிறாவா, பாப்பா. அக்கோய் அக்கோய், உங்களோட ஒரு கதைக்கலாமே, உங்களோட பேர் என்ன அக்கா?
யார் இது? நானே எப்ப வேண்டான் கூட்டுவேன், இப்ப பார்த்தாரோ கூப்பிடினேன். யார் தங்கச்சி நீங்கள்? உங்களை எனக்கு தெரியலையே நீங்கள். ஆனா உங்களை எங்கேயோ பார்த்த மாதிரி கிடக்குது. அட நீங்க தானே அந்த யூடியூப்ல வீடியோ எடுத்து போடுற நீங்கள் என்ன? நீங்கள் கொஞ்சம் வித்தியாசமா வந்துட்டீங்களா தான் எனக்கு தெரியல உங்களை.
ஆ, அப்ப இந்த வீடியோக்கள் எல்லாம் நீங்கள் பார்க்குறீங்களோ?
பாக்குறதானே, நீங்களும் கொஞ்சம் போடுறீங்கள் தானே யூடியூப்.
ஆ, நான் ஒரு வீடியோ எடுக்கிற விஷயமா தான் இந்த பக்கம் வந்த நான். உங்களை ஒரு வீடியோ எடுத்து போடுவோமே, நீங்க கதையுங்கோவன் நல்லா இருக்கும்.
ஐயோ தங்கச்சி, என்னையோ எனக்கு
வெளிநாட்டுக்காரர் எல்லாரும் உதவி செய்வினம் வீடியோ பார்த்து.
எனக்கு என்ன பிள்ளை தெரியும் கதைக்கிறதுக்கு?
அதெல்லாம் நான் சொல்லி தாரேன், நீங்கள் அப்படியே சொன்னா சரி, மிச்சமெல்லாம் நான் பார்த்துருக்கிறேன். சரியே,
வடிவா அடிப்பீங்களே, ஆக்கள் எல்லாம் இல்லை பாப்பினம்.
எடுத்த அப்புறம் பாருங்க உன் எப்படி இருக்கண்டு.
இங்க தங்கச்சி, என் தங்கச்சி இதுல பக்கத்து இருக்கிறாள்.
ஆ
அவளுக்கும் மனுஷனுக்கு கடைசி சண்டையில கால் இல்லை, பிள்ளைகளோடையும் சரியா கஷ்டப்படுறாள்.
ஆ ஆ
அவாவையும் கூப்பிடட்டே, அவாவையும் எடுத்து வீடியோ போட்டீங்களா அவாக்கு வேற உதவி செய்வினம் தானே.
ஓ, பிரச்சனை இல்லை, கூப்பிடுங்க, அதுக்கு என்ன, நல்ல விஷயம் தானே.
பொறுங்கோ பிள்ளை கேட்டுக்கொண்டு வாரனா.
ஆ
சுவந்தி சுவந்தி, இவள் அந்த நேரம் அடுப்படித்தான் இருப்பாள். என்ன செய்கிறாளோ தெரியல.
அக்கா என்னத்துக்கடி கத்தி கொண்டிருக்கிற?
இங்க
நான் கையில் அலுவலையா இருக்கிறேன்னு உனக்கு தெரியுமில்ல? ஆ, கூப்பிட்டா வருவேன் தானே.
இங்க அந்த அந்த யூடியூப்ல வீடியோ எடுத்து போடும் அந்த பிள்ளை வீட்டை வந்திருக்குது.
ஓ ஆ ஆ வா, ஏன் நான் வந்தவா?
நீ இருக்கா வாவன். அவ சொல்லுறா, எங்களை கதைக்க வச்சு வீடியோ எடுத்து போட்டா வெளிநாட்டுக்காரர் பார்த்துட்டு உதவி செய்வினமா.
ஓ
நீயும் கஷ்டப்படுறாதானே, இப்ப வந்து கதைச்சியண்டா அவ வீடியோ எடுத்து போட்டா உனக்கு மேலேயும் தெரிவினம் தானே.
ஆ எனக்கு என்ன இதுல என்னத்தை எனக்கு கதைக்க தெரியாது ஒன்றும்.
எனக்கு தெரியுமே, அவ ஏதோ சொல்லி தாரதே அப்படி கதைச்சா வாணுமென்று சொல்லுறா.
ஆ அப்ப பின்ன வா பாப்போம் இருக்கா.
சரி
என்னக்கா நீங்கள் ரெடியே?
ஓம் பிள்ளை, ஆனா அவருக்கு இந்த சட்டையை மாத்திட்டு வர்றது.
ஆ
இங்க பாருங்க, பழசும் கிழிஞ்சு போச்சு.
உங்களுக்கு என்ன விசரே உப்புடிய ரெண்டு எடுத்து போட்டா தான் இந்த கூரிகளும் இந்த வேலிகளும் தெரிஞ்சாதான் நல்லா இருக்கும். அப்பதான் ஆக்கள் வடிவா பார்த்து ஹெல்ப் பண்ணுவீனா.
அப்ப இது சரியென்று சொல்றீங்களே, அப்ப சரி சொல்லுங்க.
இதுதான் சரியக்கா. ஆ அப்ப சரி, நீங்கள் இப்படியே வாங்கோ.
அப்ப நான் என்ன செய்கிறது?
நான் இப்ப உங்களுடைய அக்காவுக்கு சொல்லி கொடுக்குறேன் எப்படி என்று பாருங்கோன்னு. அதுக்கு பிறகு நீங்களும் அதே மாதிரி உங்களோட வீட்டுக்கு முன்னால வச்சு எடுத்து போடுவாங்க. இப்ப அக்கா செய்கிறத வடிவா பாருங்கோ.
ஆ சரி, பின்ன நான் பார்க்குறேன், நீங்க எடுங்க பாப்போம்.
உங்களுக்கு நான் சொல்லித்தாரேன், நீங்கள் அப்படியே சொல்லுங்கோ.
ஓ
நான் உங்களை வீடியோ எடுக்கிறேன், சரியோ?
ம்
முதல் சொல்லுங்கோ. இப்போ இந்த வீட்டுக்கா எல்லாம் கூட கஷ்டங்களை சொல்லி போட்டு, இந்த கூரைகளும் மேய காசும் இல்லை, இந்த பிள்ளைகளையும் மூன்று பொம்பளை பிள்ளைகளையும் படிப்பிக்க வசதியும் இல்லை, இந்த கடைசி நேரத்துக்கு சண்டையில இந்த கணவரும் செத்து போனார். அப்பேக்க நீங்கள் கொஞ்சம் அழுதிருங்கோ, சரியே?
ஓ ஓ ஓ
அழுது போடுங்க வடிவேன் அண்டு சொல்லி யாராவது உதவி செய்தால் இந்த பிள்ளைகளையும் படிக்க வச்சு நல்ல ஒரு நிலைக்கு வந்துடலாமண்டு யோசிக்கிறேன்ண்டு வடிவா இப்படியே நான் சொல்லி தந்த மாதிரியே சொன்னீங்களா சரி.
ஆ சரி, நான் ஒருக்கா இதுல நிக்கிறேன், நீங்க ஒருக்கா பாருங்க.
ஓ நீங்கள் நில்லுங்கோ, நான் உங்களை வீடியோ எடுக்கிறேன், சரியா?
ஆ இப்ப சரியே, இப்படி நிக்கவே வீடு தெரியுது.
இப்படியே இந்த இந்த கூரை இந்த இதுக்கு முன்னால நின்றா தானே சரியா இருக்கும்.
ஆ ஆ
பேருந்து அல்லவனா வடிவு இருக்கும். அப்ப வடிவா சொல்லுங்க என்ன.
இப்ப சரியே, இப்ப சொல்லட்டேனா?
இப்ப நீங்க சொல்லுங்க வடிவ.
இந்த கடைசி சண்டையில இந்த மனுஷனும் காணாம போயிட்டார். இங்க பாருங்க, இந்த வீட்டை கூரையும் ஒழுகுது, தரப்பால் போட்ட சிவரும், மாரி காலமும் வந்துட்டுது, மழை பெய்துதண்டா எல்லா இடமும் ஒழுகும். நான் படுக்க கூட இல்லாம இரவில் எழும்பி இருப்பேன். மூன்று பிள்ளைகளோட நான் சரியா கஷ்டப்படுறேன். எனக்கு யாராவது உதவி செய்தீங்களண்டா நான் இந்த பிள்ளைகளை படிப்பிச்சு ஒரு ஆளாக்கி போடுவேன். கடவுள் தான் எங்களுக்கு கண் திறந்து காட்ட வேணும்.
இங்க பாருங்க இவாண்ட நிலைமைய இப்படித்தான் நிறைய பேர் கஷ்டப்படினா. யாராவது உதவி செய்ய விருப்பம் என்றா கொமெண்டில சொல்லுங்கோ. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.
அப்ப சரி, நான் போறேன் பிள்ளை, வா நீ, நாங்கள் போவோம்.
ஓ சரி, போயிட்டு வாங்கோ நீங்களக்கா.
கொஞ்சம் வெயிட் பண்ணி போங்க.
ஆ வெளிநாட்டுக்காரர் எல்லாரும் நிறைய பேர் பார்த்து நல்ல கொமனுகள் லைக்குகள் எல்லாம் போட்டிருக்கிறேன். இங்கே ஒரு ஆக்கள் போட்டிருக்கிறேன், தாங்கள் உதவியும் செய்கிறவன்ட்டு. அவைக்கு ஒரு இந்த வாட்ஸ்அப் நம்பரை போட்டு விட்டா அனுப்பினவன்ட்டு நினைக்கிறேன். ஆ
இந்த யூடியூப் இந்த யூடியூப் வீடியோவில் சரியான கஷ்டப்பட்ட குடும்பம் ஒன்றுன்னு வீடியோவை போட்டிருக்கு. இந்த கஷ்டப்பட்ட குடும்பம் ஒன்றுண்டு யூடியூப் வீடியோ ஒன்று போட்டிருக்குது. சரியான கஷ்டப்பட்ட குடும்பமாக இருக்குது. எனக்கும் சரியான கவலையாக சாரி இருக்குது. பார்ப்போம், ஒரு எங்களால் முடிஞ்சால் ஹெல்ப் பண்ணுவோம். ஒரு செல்வின்னு சொன்னவள் எனக்கு தாங்கள் ஹெல்ப் பண்ணுறோமாண்டு. அப்போ ஒருக்கா நாங்கள் செல்விக்கு கால் பண்ணி பார்ப்போம். ஹலோ ஹலோ, என்னடி செய்கிறாய்? பாட்டிக்கு போயிட்டு வந்துட்டியா? ஆ ஓகே. அப்ப ஜாலியா பாட்டு கேட்டு கொண்டிருக்கிற போல இருக்கு.
ம் ம். நல்ல யூடியூப்ல நல்ல சாங் செலெக்ஷன் போகுது, பின்ன கேட்டு கொண்டு இருக்கிறேன், நல்லா தான் இருக்கு.
இஞ்ச அண்டைக்கு நாங்கள் கதை கேட்க கதைச்ச நாங்களே ஊர்ல யாராவது கஷ்டப்பட்டவங்க இருந்தா ஹெல்ப் பண்ணுவோமாண்டு. உனக்கு ஞாபகம் இருக்கே அது?
ஓ மடி, அதுக்கு என்ன இப்ப?
ஓகே, அப்ப நான் யூடியூப்பில் ஒரு வீடியோ ஷேர் பண்ணி இருக்கிறேன், ஒருக்கா பார்க்குறியா அதை?
சரி சரி, உடனே பார்க்குறேன், வெயிட் பண்ண. பாவம் கஷ்டப்பட்டது தான் கிடக்கு, ஏதாவது உதவி செய்யத்தான் வேணும். மூன்று புள்ளிகள் வேறு. ஹலோ ராணி.
ஓ சொல்லு.
ஓ நான் பார்த்தேன்னா சரியான கஷ்டப்பட்டதில் போல கிடக்கு, ஏதாவது பார்த்து உதவி செய்வோம் என்ன? நீ என்ன நினைக்கிற இதை பற்றி?
இதில் என்னத்தை சொல்ல கிடக்குது? அந்த வீடியோவுக்கு நானும் ஒரு கொமனை போடுறேன், நீயும் பண்ணி விட.
ஓகேடி ஓகே, நான் கமெண்ட் பண்ணுறேன். அதோட நாங்கள் ஒருக்கா ஈவினிங் மீட் பண்ணுவோம், இதை பற்றி ஒருக்கா கதைப்போம் என்ன?
Okay okay, bye.
Okay bye.
ஆ இந்த நம்பரை அனுப்பினான், அதுக்கு உதவி செய்கிறவன்ட்டும் போட்டிருக்கிறேன். பாப்போம் என்ன செய்யணும்ண்டு. ஆ அட வெளிநாட்டு நம்பர்லேருந்து ஒரு போன் ஒன்று வருகுது. ஆரண்டு கேட்டு பார்ப்போம். அவாவாத்தான் இருக்கும், அந்த மெசேஜ் போட்டவையாத்தான் இருக்கும். ஹலோ
அடி பாத்தி எங்கட கொமெண்டுக்கு ஒரு ரிப்ளை வந்திருக்கு.
வந்து இருக்குது.
ஹலோ.
அவ தன் ஃபோன் நம்பரையும் போட்டிருக்கிறா. ஹெல்ப் பண்ணுறாண்டா கால் பண்ண சொல்லி. நாங்களும் ஒருக்கா கால் பண்ணி பார்ப்போமா? இங்க சொல்லுங்க.
ஓகேடி, ஹோல்ட் பண்ணி பாப்போம் என்ன.
பாவம் அதுகள் படிக்கிற பிள்ளைகள், அதுக்கும் பொம்பளை பிள்ளைகள் இருக்குதா. எங்களால் முடிஞ்ச ஏதாவது ஹெல்ப்பை செய்வோமே நாங்கள்.
ஓகேடி, ஓகே, செல் பண்ணி பாப்போம்.
ஓகே.
ஹலோ.
ஹலோ ஹலோ.
ஓம் சொல்லுங்க. ஓம் ஓம் சொல்லுங்க.
ஓ, நாங்கள் லண்டன்ல இருந்து கால் பண்ணுறோம். நீங்கள் அந்த யூடியூப் கமலி தானே?
ஓம் ஓம் நான் தான், சொல்லுங்க.
நீங்கள் அந்த முல்லைத்தீவு ஃபேமிலி ஒன்று வீடியோ போட்ட நீங்கள் தானே? அதை பற்றி கதைப்பமண்டு தான் கால் பண்ணினேன் நாங்கள்.
நாலஞ்சு வீடியோ போட்டேன்னா நீங்கள் எதை பற்றி கதைக்கிறீங்க?
அந்த விடோவா இருக்கிறா மூன்று கேர்ள்ஸ் மிரிக்கினம் அந்த ஃபேமிலி தான்.
ஆ ஆ ஓகே ஓகே. ஆ அவா சரியான கஷ்டப்படுறாதான். அவாவுக்கு பெருசாக விவரங்களும் தெரியாது, அதில் அரசாங்க உதவிகளும் ஒன்றும் கிடைக்கே இல்லை.
ம் ம்
ம் அப்போ நீங்கள் எப்படி ஹெல்ப் பண்ண போறீங்க?
சொல்லுங்க.
காசா தானே?
நாங்கள் கேஷாக ஹெல்ப் பண்ணுவோம்.
ஆ ஓகே. அப்படின்னா நான் உங்களுக்கு அவாண்டி அக்கௌண்ட் நம்பர்களை அனுப்பி விடுறேன். வேணுமெண்டா என் அக்கௌண்ட் நம்பரையும் உங்களுக்கு போட்டு விடுறேன்.
ஆ
அதுக்கு நீங்கள் வேணுமெண்டா போடலாம்.
நீங்கள் சொல்லுங்க.
ஆனா எங்கட அந்த நேம் டீட்டெயில பப்ளிக் பண்ண வேணாம்னு சொல்லுவோம் என்ன.
ஓகே ஓகே. என்னண்டா நாங்கள் ஹெல்ப் பண்ணுறது வெளியில் யாருக்கும் தெரிய வேண்டாம் என்று நினைக்கிறோம். அதால நீங்கள் எங்கள்கிட்ட நேம் டீட்டெயிலை பப்ளிக் பண்ணாதீங்க ப்ளீஸ்.
அந்த நேம் லிஸ்ட்டுகளை பப்ளிக் பண்ணிடாதீங்கக்கா.
ஆ பிரச்சனை இல்லை. அப்படித்தான் நான் மற்ற வீடியோக்களுக்கும் உதவி செய்கிறவ சொல்கிறவ நான் அப்படித்தான் செய்கிறேன். ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் ஒன்றும் பப்ளிக் பண்ண விடுறேன். சரியா? அப்போ இந்த அக்கௌண்ட் நம்பரை உங்களுக்கு போட்டு விடுறேன். பாருங்கோக்கா. அக்கா வந்துட்டோண்டு பாருங்கோக்கா அக்கௌண்ட் நம்பர்
Oh
ஏ
வந்துட்டுதா?
oh I got it, thanks.
Okay, thank you thank you
thank you, bye.
Okay, thanks, bye.
bye. நல்ல வெளிநாட்டு வியூகளெல்லாம் நல்லா போய் லைக் கோமன்கள் போட்டிருக்கணும். இந்த இவியலும் காசும் போடுறோம்னு சொல்லி இருக்கணும்.
இல்லை, இருக்கு இருக்கு இருக்கு. கடைசியா கடைசியா.
அவவும் விட்டுட்டா என்ன?
ம் அக்கௌண்ட் இருக்கா செக் பண்ணினா தான் தெரியும் காசும் வந்துட்டுது உண்டு. ஆ காசும் வந்திருக்குது. இந்த வசந்தி அக்காண்ட காசு எடுத்திருக்கா கொடுத்து வீடியோ ஒன்று எடுத்தவைக்கும் போட்டு விடுவான். ம்
பிறகு திருப்பி உங்களுக்கு மாற்றணுமா?
அது நான் எனக்கு வேண்டாம், நான் மைக்கிலே கதைக்கிறேன்.
அக்கா அக்கா வசந்தி அக்கா,
செய்யற நேரம் தான் யாராவது கூப்பிடுவேன். நானே வேலை செய்ய கள்ளம், அப்புறம் அதுல வேறு யாராவது வந்துருக்கிறேன். அட நீங்களே பிள்ளை வாங்கோ வாங்கோ,
என்ன உங்களோட வீடியோ போட்டு நான் பார்த்தேன். நீங்கள் எப்படி
நல்ல வடிவா வந்திருக்கு என்ன? நீங்க நல்ல வடிவா தான் எடுத்திருக்கிறீர்கள் என்ன?
ஆ பார்த்தீங்களே, அதுதானே நான் சொன்னான் தானே உங்களுக்கு. அதான் எனக்கு ஒரு சந்தோஷமான விஷயமா வந்தேன் நான். அதை உங்களோட வீடியோ போட்டதுக்கு ஒரு வெளிநாட்டுக்காரர் உதவி செய்திருக்கிறார்.
அப்படியே பிள்ளை எவ்வளவு வந்தவ?
ஓ, அது தந்திருக்கிறேன், எம்பலப்பில் இருக்குது.
ஆ
அவைக்கு ஒரு வீடியோ ஒன்று நான் அனுப்பத்தானே வேணும்.
ஆ
இந்த எம்பலப்பை வச்சுக்கொண்டு உதவி செய்த எல்லாருக்கும் நன்றி என்று சொல்லி போட்டு பேருந்து நீங்கள் ஓப்பன் பண்ணி பாருங்க.
அப்ப தாங்கோ.
இப்போ வீடியோ நான் ஒன்று எடுக்கிறேன், நீங்கள் அந்த உதவி செய்தவைக்கு நன்றி என்று சொல்லிடுங்க.
ஆ ஆ
சரியே?
ஓ ஓ இப்படி பிடிக்கட்டே.
ஓ, இப்படியே பிடிச்சு கொண்டு இல்லைங்க, நான் ஒரு வீடியோ எடுக்கிறேன், சொல்லுங்க நீங்கள்.
நீங்க எல்லாரும் எனக்கு நல்ல உதவி செய்திருக்கிறீர்கள், எல்லாருக்கும் நன்றி, எனக்கும் நல்ல சந்தோஷம்.
சரி அக்கா. என்ன
பிள்ளை வந்த நீங்கள் ஒரு தீர்த்து நீ குடிச்சிட்டு போங்குவ.
இல்லையக்கா, உங்களோட தங்கச்சி வீட்டு அதில் பக்கத்தில் இருக்கா போகணும், அவாண்டிய எம்பலப்பும் கொண்டு கிடக்குது.
ஆ அப்ப சரி, நீங்க போட்டு வாங்க.
வேற ஏதோ வீடியோக்களை எடுத்து போட்டா தானே நானும் விதண்டலாம்.
சரி, அப்ப இனிமே வேற இதால வாங்கோ என்ன?
கட்டாயம் வருவேனக்கா உங்கள்கிட்ட.
ஓ ஓகே, ஓ போட்டு வாங்க.
ஓ சரி அக்கா. என்ன? ஓமாம், போயிட்டு வரேனக்கா. ஆ,
இல்ல அவ அவக்கு வந்து வீடியோ, நீங்க போங்க நீங்க போங்க.
எல்லா அலுவலும் முடிஞ்சது ஒரு மாதிரி. இனி என்ன ராணி அக்காவுக்கு இந்த வீடியோவை அனுப்பிட்டேனண்டா. சரி, போ அனுப்பி போட்டு ஃபோன் பண்ணி. ஹலோ ஹலோ அந்த நீங்கள் அனுப்பின காசு அவைக்கு நன்றி சொன்ன வீடியோ ஒன்று உங்களுக்கு போட்டிருக்கிறேன்.
ஹலோ,
பாருங்கோக்கா அவருக்கா, அவை நன்றி சொல்லி தந்தவே அதான் அந்த வீடியோவையும் உங்களுக்கு போட்டு விட்டுருக்கிறேன்.
ஓம், பார்த்து நாங்கள் பார்த்து நாங்கள் இப்படி வேறு யாராவது உதவி தேவைப்பட்டால் எங்களுக்கு சொல்லுங்கள்.
ஆ ஓமக்கா ஓமக்கா.
இங்க நிறைய பேர் ஹெல்ப் பண்ணுவினாம்.
ஆ சரி அக்கா.
நீங்களும் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமலுக்கு உதவி செய்து கொண்டிருக்கின்றீர்கள். அங்கே இங்கே என்று போய் வர உங்களுக்கும் செலவு தானே. நாங்கள் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறோம், நீங்கள் இதை கண்டினியூவாக செய்யுங்க.
அது பிரச்சனை இல்லையாக்கா. என்னன்னு சொன்னால் நீங்கள் அடிக்கடி தொடர்பில் இருங்கோ. நான் இந்த வீடியோ போடுறதால எனக்கு லைக்கு கொமெண்ட்டு ஆக்கள் பார்த்தா எல்லாம் காசுகள் வருந்தானே, அதால எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. அதுதான் நான் ஒரு இது மாதிரி தொழில் மாதிரி இதை செய்கிறேன் அக்கா. சரி அக்கா, அப் பாப்பம் அக்கா.
ஆ ஓகேயா, அப்போ அப்போ ஓகே, பாய்.
ஓகே அக்கா, பாய் பாய்.
என்ன இந்த எழுநூற்றம்பது பஸ் வெறும் காலையில் கொஞ்சம் நேரம் நிற்கிறேன்.
ஹலோ
ஹலோ, என்னடி கமலி, எல்லாம் புது பைக் எல்லாம் பண்ணி போட்டான்னு கேள்விப்பட்டேன். ஆ, இந்த ச கண்ணாடி என்ன, இந்த உடுப்பு என்ன, லெவன் எல்லாம் மாறி பேணிக்கிற.
அத விட்டு கதை. அஞ்சாறு வீடியோ போட்டு நான் பார்க்கலையே நீ. அதுதான் ஆ
அதுதான் சங்கதி. அப்போ அந்த லைக் கமெண்ட் எல்லாம் எனக்கு நல்லா குவிஞ்சிருக்குது போல அடாக்கு.
அது நல்லா வந்திருக்கு. இந்த முறை நல்லா ஓரி போட்டுது நல்லா.
அப்போ என்ன செய்வோம் இப்போ நினைக்கிறேன். அந்த பைக்கை வேண்டினு கேள்விப்பட்டேன்.
அதை விட
அந்த பைக் இப்போ
அது பைக் என்ன ஒரு பதினஞ்சு லட்சம் ரூபாய்க்கு தான் வாங்கினான்.
ஆ
அது என்ன பைக்கு?
என்னடி எனக்கு என்னடி இப்போ அந்த பதினஞ்சு லட்சம் காசு வள கதியாக கிடைச்சது?
பைக் என்ன பைக்கு? இப்ப ரெண்டு மாதத்துல ஒரு பிராண்ட் நியூ கார் ஒன்று ஓட பண்ணியிருக்கிறேன், வந்துடும். உனக்கு என்ன தெரியும்? இப்ப நீ அதே இடத்துல வேலை செய்யறியோ?
ஓ, அது இடத்துல தான் பேசுகிறேன்.
அப்ப வாரன் போய்க்கல பைக்கில் இறக்கி விட்டுட்டு போயிட்டு வாரேன்.
அடிபோடி, நீ பைக்கில் வர சொல்கிற, இந்த மண்டையில் வச்சிருக்க கொண்டையை வச்சுட்டு காலையில் தேடுறவன் மாதிரி என்ன உன்னோட என்ன பைக்கில் வர சொல்கிற?
சரி நான் போட்டு வாரேன். சரியே
ஆ, ஹெல்மெட்டே இல்லை, அதுக்குள்ள என்னண்டு நான் இப்போ உன்னோட வாரது? ஆ, நீ அந்த வீடியோக்கள் எல்லாத்தையும் போட்டு நல்லா உழைச்சிட்ட. சரி, நீ அப்போ போட்டு வா.
சரி போயிட்டு வாங்க, நானும் போயிட்டு வாரேன்.
சரி சரி, நீ போட்டு வா.
சரி என்ன,
ஓகே. எனக்கு இந்த எழுநூற்றம்பது பஸ் தான் தஞ்சம். அரசாங்க உத்தியோகத்தில் இருந்து நேர்மையாக உழைச்சி கொண்டிருந்தால் இதுதான் தஞ்சம், இதுதான் வாழ்க்கை. ஆனால் எங்கட சனமும் கொஞ்சம் இந்த ஏமாத்துறவங்கள நல்லா நம்புது போல கிடக்கு. எதுக்கும் நீங்களும் ஒருக்கா சரியாக பார்த்து செய்து கொள்ளுங்க. அவளும் போட்டாள், அப்போ நானும் போட்டு வாரேன்.
அன்பான உறவுகளே, இவை யாவும் கற்பனையே.
ஆ.
உங்கள் உழைப்பை அடுத்தவர் சுரண்டுவதற்கு அனுமதிக்காதீர்கள். உங்களுக்கு கஷ்டப்பட்டவர்களுக்கு உதவி செய்ய விரும்பினால் உடனடியாக உங்கள் உறவுகள் அவர்களுக்கு
நல்லது.
நன்றி, வணக்கம்.
நன்றி.
நல்லது. ஏமாறாதே ஏமாற்றாதே என்று சொல்லக்கூடிய இந்த நாடகம் பங்கு பெற்றவர்கள் நான் பேரை சொல்றேன், முன்னுக்கு வாங்க. உங்களுக்கு தெரியுமா நினைக்கிறேன் எல்லாருக்கும் இல்லையோ? ரைட்.
கமலி யூடியூபராக சமகாலத்துக்கு பொருத்தம் என்று சொன்னேன், யூடியூபராக கயல்விழி தர்மேஸ்வரன், மற்றது வசந்தமாலா ஜசோ குமரன் கிளி டீச்சர், அதாவது யூடியூபருடைய ஃப்ரெண்டா வந்திருந்தா. அது மாதிரி கஜரூபி பிரணவன் உதவி கேட்பவராக வந்தார். உண்மையில உதவி கேட்டவர் மாதிரியே வந்தார் இல்லையா? ரைட். அதே போல ஈழவேணி தவனேசன் வசந்தியினுடைய சகோதரி, அவரும் நன்றாகவே உதவியை கேட்டார். சிவதர்ஷினி இளங்கோ லண்டனில் இருந்து உதவி செய்பவர். ஓமோம், நல்லா உதவி செய்தீங்க. அதே போல சிந்து தணிகை குமரன் ராணியினுடைய ஃப்ரெண்ட். ஓ, நீங்களாம் உற்சாகப்படுத்தி விட்டு தானே உதவி கொடுக்குறாங்க. எப்படி நாடகம் ரசிச்சீங்களா? எங்கே பலமாக கைதட்டி உற்சாகப்படுத்துங்கள்.
Thank you
சமகாலத்துக்கு பொருத்தமான ஒரு கதையோடு ஒரு ஒரு விழிப்புணர்வை தரக்கூடிய ஒரு கதையாக அந்த கதை வந்திருந்தது. அற்புதமான பாராட்டுகள்.
thank you. நன்றி.
யார் ஒருங்கிணைச்சது? ஒருங்கிணைச்சது யாரு?
தணிகை குமரன், சிந்து தணிகை குமரன்.
சிந்து தணிகை குமரன். ஆஹா, எங்கே அவருக்கும் எங்களுடைய அன்பான பாராட்டு.